சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி.
சின்ன பொண்ணு, உன் மாமியாலையும் நாத்தனாவையும் பாத்தியா?
இக்க கொஞ்ச நேரம் அமைதியா இருப்போங்க. என்னென்ன நடக்குன்னு பாப்போம். என்னென்ன அட்டகாசம் பண்ணுதாளோ ரெண்டு பேரும் பாத்துட்டு தானக்கா இருக்க அவளுக்கு.
அதுவும் சரிதான் சின்ன பொண்ணு, கொஞ்ச நேரம் பொறுப்போம். ஏம்மா நான் எப்படிமா இருக்கேன்? ஹைரா ஹைரா ஹைரம்மா, ஐம்பது கேஜி தங்க கட்டி உனக்கே உனக்கு தான் இந்த கடை, உனக்கே உனக்கு தான். என் செல்ல தங்கம், என்கிட்ட மட்டும் துட்டு இருந்தனா இந்த கடை முழுக்க வாங்கி அப்படியே உனக்கு கையில கொடுத்துருப்பேன்.
ஏ பாவி மக்கா, கடையை வாங்கி கொடுக்க போறாளா?
உன் கழுத்துல நகையை பார்க்கும்போது நல்ல அளவுல தான் இருக்கு. ஆனா உங்க அன்னிகாரிய நினைச்சாதான் வயித்துல புளிய கறக்கி. ஏடி, உங்க அன்னிகாரிய நினைச்சா பயமா இருக்குடி.
பரவாயில்ல, மாமியாருக்கு கொஞ்சம் பயம் இருக்கதான் செய்யுது.
எம்மா அன்னைக்கு நீ வேணா பயப்படு, நான்லாம் பயப்பட மாட்டேன். அஞ்சாவது சிங்கம் நான், ஐம்பது கிலோ தங்கம் நான். நான் அண்ணிய வாங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட். பாக்குறியா பாக்குறியா பாக்குறியா? நீ வேணா உன் மருமகளுக்கு பயந்து கிட்டு கிட்டு நடுங்கு. நான் போன ஊதுனா உன் மருமகாரி பக்கத்து ஊர்ல போய் பறந்து கிடப்பா. ஏடி சும்மா இருட்டி, வீராவசனம் பேசி மாட்டிக்கிடாத. அவ தூணிலையும் இருப்பா துரும்புலையும் இருப்பா. இந்த பாரு, சும்மா உன் மருமகளை பத்தி பூச்சாண்டி கட்டிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். பேசாம போயிரு பாத்துக்க.
எக்கோ எக்கோ எவ்வளவு நேரம் காட்சி நகையை போட்டு போஸ் கொடுத்துட்டே இருக்கியா? எடுக்க போறா இல்லையா?
தம்பி எடுக்க போறோம். ஒரு அஞ்சாறு செல்ஃபி எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுதான். அதுக்கு தானே குழுல ஒரு லட்ச ரூபாய் எடுத்துட்டு வந்திருக்கோம். மருமோள
என்ன என்ன இந்த பக்கம்?
சும்மா மாமா மருமோள கவரிங் கடைக்கு வந்த மருமோள. ஏ பாவிகளா, வாய் கூசாம கவரிங் கடைக்குன்னு சொல்றாளுவோ.
எது இது கவரிங் கடை? அப்போ உன் கழுத்துல போட்டிருக்கிறதெல்லாம் அவ்வளவு கவரிங்கா?
ஆமாண்டி, எல்லாமே கவரிங் தான். கை பிறக்க முதல்ல மருமோள கல்யாணம் கல்யாணம் சடங்கு கிடங்கெல்லாம் வரும். அஞ்சாறு நகை வாங்கி கவரிங்ல வச்சுக்கிட்டோம்னா போகும்போதெல்லாம் எடுத்து போட்டுட்டு போலாம்ல. அதான் மருமோள கவரிங் கடைக்கு வந்தோம்.